இங்கேயே அவர் என்ன கீஷருன்னு நீங்க பார்த்தீங்க. இங்கேயே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த கட்சிக்கு போய்க்கிறாருன்னா ஆள் இல்லைங்க. ஒரு மூத்த, அதாவது இத்தனை வருஷமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தில் 9 முறை ஜெயிச்சாரு. அவரு கொஞ்சம் அந்த அனுபவம்லாம் இருக்குதுன்றதோடு தான் அந்த கட்சியில் அவரை அதாவது இன்வைட் பண்ணி ஓகே வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் அங்கே மட்டும் போய் என்ன 234 தொகுதியும் ஜெயிச்சு கொடுத்துருவாரா? பிராண்டுங்க. ரெட்டலைன்றது வந்து யாராக இருந்தாலும் முகம்லாம் தேவையில்ல. புரட்சி தலைவர் அந்த ரெட்டலை, புரட்சி தலைவி அந்த ரெட்டலை, இன்று புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ரெட்டலை. யாரு வந்தாலும் ரெட்டலைக்கு தான் மதிப்பே தவிர அந்த புளியாங்கொட்டைக்கெல்லாம் மதிப்பு கிடையாது.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எந்த ஒரு தனிநபரை சார்ந்தது கிடையாது. இது வந்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் வந்த இந்த ஒரு இயக்கம். இதை வந்து அம்மாவே சொன்னாரு, எனக்கு பின்னால 100 ஆண்டு காலம் இந்த கட்சி நிலைத்து இருக்கும் அப்படி சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தனி நபரை சார்ந்து இந்த இயக்கம் கிடையாது. இதனால எந்த ஒரு பாதிப்பும் அதிமுக கிடையாது.
AIADMK 2026ல ஆட்சி கட்டல அண்ணன் எடப்பாடியார் அவர் தலைமையில் அங்கே உட்காருவார். அந்த கட்டில நாங்கள் பார்க்க தான் போகிறோம்.